அடிப்படையில் ஆன்மீக முறை ஒவ்வொன்றுமே சேகரிக்கப்பட்ட கர்மாவின் கோடவுனுக்குள் தோண்டி எடுப்பதை பற்றியதுதான். ஆன்மீக சாதகர்கள் அவசரத்தில் இருப்பவர்கள். ஆமாம், அவர்களால் முடிந்தவரை அதை தோண்டி எடுத்து கரைத்துவிட விரும்புகிறார்கள். ஒவ்வொரு முறையும் அது காலம் வந்த பின் பழுத்து அதன் பிறகு ஒதுக்கப்படும் வரையெல்லாம் காத்திருக்க அவர்கள் விரும்பவில்லை. ஆன்மீக முறைகள் அந்த அளவுக்கு செயல் சார்ந்ததாக இருக்க இதுதான் காரணம். ஆன்மீக சாதகர்கள் முடிந்தால் பத்து பிறவிகளின் கர்மாவை ஒரே பிறவியில் கையாள விரும்புகிறார்கள். ஆன்மீக பயணமும் அவர்கள் புதிய கர்மாவை சேர்த்து கொள்ளாமல் இருக்க கற்றுக் கொடுக்கிறது. ஒதுக்கப்பட்டிருக்கும் கர்மாவின் விளைவுகளை அவர்கள் அளவாக வைத்து கொள்ளவும் கற்றுக் கொடுக்கிறது. இந்த விதத்தில் அவர்கள் பெரிய அளவிலான கர்மாக்களை அபாரமான வேகத்தில் கரைத்து கொள்கிறார்கள். ஒருவர் தனக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் கர்மாவை காலி செய்துவிட்டால் அவர் அனுபவத்தில் எப்படி இருக்கிறது? வாழ்க்கை மிகவும் தளர்வாக இருக்கிறது. எதிர் செயல்கள் குறைந்து போகின்றன. கட்டாயத்தன்மைகள் குறைந்து போகின்றன. வலுவாக இருந்த பிடித்தவை, பிடிக்காதவை, மனிதர்களை பற்றி, இடங்களை பற்றி, உணவு, வேலை, அரசியல் என்று எதை பற்றிய விருப்பு வெறுப்புகள் இருந்தாலும் அவை வலுவிழக்க ஆரம்பிக்கும். இதுதான் சௌகரியம் என்று இருந்தவை இப்போது அவ்வளவு முக்கியமாக இருக்காது. ஆரம்பத்தில் வேகத்தை எல்லாம் குறைத்துவிட்டு சப்தமில்லாமல் வாழ்வோம் என்று தோன்றலாம். அதன் பிறகு மீண்டும் உலகத்துடன் ஈடுபட விரும்புவீர்கள். ஆனால் இந்த முறை அது அற்புதமான விழிப்புணர்வான விதத்தில் இருக்கும். வாழ்க்கை இப்போது தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைந்ததாக இருக்கும். இப்போது ஒதுக்கப்பட்ட கர்மாவின் இன்னொரு அம்சத்தை பார்ப்போம். இது நிகழ்காலத்தில் செயல்படுத்தக்கூடிய கர்மா, கிரியமன கர்மா அல்லது வெளிமுகமான செயலை உந்தும் கர்மா. இதன் ஆற்றலை நம்மால் எதிர்க்க முடியாது. ஒரு மனிதனுக்குள் எத்தனையோ தூண்டுதல்களும் போக்குகளும் இருக்கின்றன என்றாலும் அவை எல்லாமே நம்மை வெளிமுகமான செயலுக்கு உந்துவதில்லை. ஆனால் வெளிமுகமாக செயல்பட்டே தீர வேண்டும் என்ற இன்னொரு வகையான கர்மாவை ஒவ்வொரு மனிதரும் கொண்டிருக்கிறார். மற்ற கர்மாவை எல்லாம் உள்முகமாகவே கையாள முடியும். நீங்கள் வெளிமுகமாக நிகழ்காலத்தில் செயல்படுத்தக்கூடிய கர்மாவை எப்படி கையாள்கிறீர்கள் என்பது மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் அதுவே எதிர்காலத்திற்கான விளைவுகளை உருவாக்குகிறது.
ஏதோ ஒரு தூண்டுதல் உங்களை செயலுக்கு தள்ளும் போது அந்த செயலை எவ்வளவு விழிப்புணர்வாக செய்கிறீர்கள் என்பது முக்கியமாகிறது. அதை விழிப்புணர்வு இல்லாமல் செய்தால் அந்த விழிப்புணர்வு இல்லாமை உருவாக்கும் கர்மாவின் அளவு ஏகப்பட்டதாக இருக்கும். இப்படித்தான் கர்மா தொடர்ந்து தன்னைத்தானே நீட்டித்துக் கொள்கிறது. மனிதர்களின் இனப்பெருக்கத்தை உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். இரண்டு பேர் ஒரு செயலில் ஈடுபட்ட மாத்திரத்திலேயே விளைவுகள் இருக்கின்றன அல்லவா? ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றாக இணைகிறார்கள். அதன் விளைவாக ஒரு குழந்தையை உருவாக்க வாய்ப்பிருக்கிறது. செயல்கள் எப்படி விளைவுகளை உருவாக்குகின்றன என்பதற்கு இது ஒரு சாதாரண உடல் ரீதியான உதாரணம்தான். ஆனால் இந்த விளைவுகள் பல்வேறு நிலைகளில் இருக்க முடியும். எண்ணங்கள், உணர்வுகள், கருத்துகள், அபிப்பிராயங்கள், செயல்கள் ஆகிய பல நிலைகளில் இருக்க முடியும். இங்குதான் நல்ல கர்மா என்ற கருத்து முக்கியமானதாகிறது. நிகழ்காலத்தின் செயல்களை சரியான விதத்தில் செய்தாலே போதும், உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் மாற்றியமைக்க முடியும். எந்த ஆன்மீக முறையையும் அறியவில்லை என்றாலும், விழிப்புணர்வில் மேம்பாடு இல்லை என்றாலும் உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் மாற்றியமைக்க முடியும். இன்றைக்கு சரியான செயல்களை செய்தீர்கள் என்றால் உங்களின் எதிர்காலம் நல்லபடியாக இருப்பது நிச்சயம். அதே சமயம் உங்களுக்குள் தியானத்தன்மையை கொண்டு வந்தால் மேலும் ஒரு படி போகிறீர்கள். இந்த காரணத்தால் தான் ஒவ்வொரு ஆன்மீக பரம்பரையும் மக்களை தியானம் செய்யும்படி ஊக்குவித்து இருக்கின்றன. நீங்கள் தியானத்தன்மை கொண்டவராக ஆகும்போது வெறுமனே நல்ல கர்மாவை உருவாக்கி கொள்வதில்லை, கர்மாவை உருவாக்கி கொள்வதையே மொத்தமாக நிறுத்திவிடுகிறீர்கள். எல்லா ஆன்மீக பாரம்பரியங்களிலும் துறவு கொள்வது என்பதற்கு இதுதான் அர்த்தம். ஒருவர் கர்ம ரீதியான விளைவுகளை உருவாக்குவதை நிறுத்திக் கொள்கிறார். நமஸ்காரம். கர்மாவின் பிரம்மாண்ட கோடம். என் சொந்த உதாரணத்தையே தருகிறேன். ஒரு குருவாக நான் ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியை வழங்கி கொண்டிருக்கும் போது ஒரு குறிப்பிட்ட தன்மையில் இருக்கிறேன். என் முன்னிலையில் இருக்கும் அனைவரையும் ஆனந்த கண்ணீருடன் ஏற்றுக்கொள்ளும் தன்மையுடன் அரவணைத்து கொண்டேன் என்றால் அது எந்த கர்ம ரீதியான விளைவுகளையும் உருவாக்காது. ஆனால் அதே செயலை எனக்கு நன்றாக தெரிந்த ஒரு நபரோடு மட்டும் செய்தேன் என்றால் அதே அரவணைப்பு விளைவுகளை உருவாக்கும். ஏனென்றால் அனைவரையும் ஏற்று உள்ளிணைத்து கொள்ளும் தன்மையில் செய்த அரவணைப்புக்கு கர்ம பொருள் ஒன்றுமே கிடையாது. அது பரிபூரணமான விழிப்புணர்வில் செய்த செயலாகும். இதனால்தான் ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியின் போது எனக்கு நன்றாக தெரிந்த முகங்கள் மீது ஒருபோதும் அதிக கவனம் குவிக்க மாட்டேன். யாரையாவது கண்ணோடு கண் வைத்து பார்க்க நான் தேர்வு செய்தால் எப்போதுமே துளியும் பரிச்சயமில்லாத முகத்தையே தேர்ந்தெடுத்து பார்ப்பேன். தெரிந்த ஒருவரின் மேல் கவனம் செலுத்தி பேசும் மாத்திரத்திலேயே அது சிக்க வைக்கும் செயலாக மாறிடலாம். அது அவர்களுக்கும் எனக்கும் அந்த சூழ்நிலை முழுதற்கும் விளைவுகளை உருவாக்க வாய்ப்பிருக்கிறது. அதே சமயம் நான் ஒரு ப்ராஜெக்டுக்காக செயல் திட்டத்தை உருவாக்கி கொண்டிருந்தால் நிச்சயம் நெருக்கமான மனிதர்களிடம்தான் பேசுகிறேன். இது அவர்களுக்கு சிக்க வைக்கும் விளைவுகள் எதையும் உருவாக்காது என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் நாங்கள் வரைந்து கொண்டிருக்கும் திட்டம் அவர்களை பற்றியதும் இல்லை, என்னை பற்றியதும் இல்லை. அது ஒரு விரிவான பரந்த நோக்கத்தை பற்றியது. இது சிக்க வைப்பது ஆகாது. ஏனென்றால் அனைத்தையும் சேர்த்து அரவணைக்கும் தன்மையில் இந்த ஈடுபாடு இருக்கிறது. விருப்பு வெறுப்பு சார்ந்தது எதுவுமே இதில் கிடையாது. இந்த விதத்தில் பாருங்கள், உங்கள் செயல்கள் ஞாபகத்திலிருந்து வெளிப்பட்டால் அவை நிச்சயமாக கர்மாவை உருவாக்கும். அதனால்தான் நாம் ஒன்றை எப்போதும் சொல்வதுண்டு, மனிதனின் செயல்கள் அத்தனையும் இரண்டு வகையாகத்தான் இருக்க முடியும். கர்மாவை அழிக்கும் செயல்கள் கர்ம நாசனம், கர்மாவை உருவாக்கும் செயல்கள் கர்ம விருத்தி. இவை இரண்டுதான். ஒரு குருவாக கர்ம நாசனத்தை ஊக்குவிக்கும் நுட்பங்களை பரிமாறுவதுதான் என் பணியாகும். இப்படியாக உங்களின் நிகழ்காலத்தில் செயல்படுத்தக்கூடிய கர்மாவை எப்படி கையாள்கிறீர்கள் என்பது மிகவும் முக்கியம். நீங்கள் அதை பற்றி விழிப்புணர்வாக இல்லை என்றால் நீங்கள் என்னவோ ஆன்மீகத்தில் இருப்பதாக நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் சிக்கிப்போவது எனும் சூழலில் நீங்கள் அமிழ்ந்து கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. இன்றைய நவீன கால வார்த்தைகளில் நாம் ஆழ்மனம் என்பதை சேகரிக்கப்பட்ட கர்மா, சஞ்சித கர்மா என்று பார்க்கலாம். உள்மனம் சப்கான்ஷியஸ் மைண்ட் என்பதை ஒதுக்கப்பட்ட கர்மா, பிராரப்த கர்மா என்று பார்க்கலாம். உங்கள் மேல்மனம் கான்ஷியஸ் மைண்ட் என்பதை நிகழ்காலத்தில் செயல்படுத்தக்கூடிய கர்மா, கிரியமனா என்று பார்க்கலாம். இது முற்றிலும் சரியானது என்று இல்லை. ஆனால் மிக பரந்த பார்வையில் இந்த வித்தியாசங்களை புரிந்து கொள்ள இது பயனுள்ள வழியாகும். இப்போது ஒதுக்கப்பட்ட கர்மாவின் இன்னொரு அம்சத்தை பார்ப்போம். இது எதிர்காலத்தில் செயல்படுத்தக்கூடிய கர்மா, ஆகாமி கர்மா. உங்களின் இன்றைய விழிப்புணர்வற்ற செயல், எண்ணம், உணர்வு அல்லது செயல் ஆகிய நிலைகளில் ஏற்படுத்தும் விளைவுகள் உங்களின் எதிர்கால செயல்களை உந்தும். அது நாளைய செயலாகவும் இருக்கலாம், ஒரு வருடம் கழித்தும் இருக்கலாம், அல்லது ஒரு ஜென்மம் கழித்தும் இருக்கலாம். அதாவது நீங்கள் என்னவே செய்தாலும் சரி, நீங்கள் செயல்பட்டே ஆக வேண்டும் என்ற இடத்திற்கு வாழ்க்கை உங்களை தள்ளிவிடும். உதாரணமாக, நீங்கள் ஒரு வங்கியில் கடன் வாங்கியிருக்கிறீர்கள் அல்லது எதையோ அடமானம் வைத்திருக்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். உங்களின் நாளைய கர்மாவை இன்றைய செயல்தான் தீர்மானிக்கிறது. அதை போலவே நீங்கள் ஒரு குழந்தையை பெற்றால் குறைந்தபட்சம் இருபது ஆண்டு கால ப்ராஜெக்ட் ஒன்றுக்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறீர்கள். இந்த குழந்தையை பராமரிப்பது, பள்ளிக்கு அனுப்புவது, கல்லூரியில் சேர்ப்பது, அவர்கள் சொந்த காலில் நிற்பதை உறுதி செய்வது, இதை பற்றியெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டியிருக்கிறது. நாளைக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள், என்ன செய்யவில்லை என்பது தான் தோன்றியான விருப்பத்தால் நிர்ணயிக்கப்படவில்லை. ஒரு எளிமையான செயல் ஏராளமான விளைவுகளை உருவாக்குகிறது இல்லையா? எதிர்காலத்தில் செயல்படுத்தக்கூடிய கர்மாதான் மனிதர்களில் கட்டாய செயல்களின் சுழற்சியை தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்க வைக்கிறது. நம் ஆன்மீக பாரம்பரியம் சொல்லும் ஜனன மரண சுழற்சிகளுக்கு வழிவகுக்கிறது. தங்களுடைய கர்ம பொருளை கரைக்க மீண்டும் மீண்டும் மனிதர்களை உடல் கொண்ட நிலைக்கு திரும்ப வைக்கிறது. இனி வரவிருக்கும் பிறவிகள் என்ற விஷயம் உங்களுக்கு பிரச்சனையாக தோன்றினால் இந்த கட்டத்தில் அதில் கவனம் சிதற வேண்டாம். கர்மாவை பற்றிய புரிதலுக்கு அது அத்தியா அத்தியாவசியமானதும் அல்ல. உண்மையான யோகிக்கு இருப்பது எல்லாம் ஒரே வாழ்க்கைதான். நீங்கள் நேற்று ஒரு விதமான உடை அணிந்திருக்கலாம், இன்றைக்கு வேறு விதமான ஆடை அணிந்திருக்கலாம். ஆனாலும் உயிர்த்தன்மை என்னவோ மாறாமல் அப்படியே தான் இருக்கிறது. உங்களின் நிகழ்காலத்தில் செயல்படுத்தக்கூடிய கர்மாவை விழிப்புணர்வுடன் கையாள்கிறீர்கள் என்றால் கட்டாயத்தால் எதிர்காலத்தில் செயல்படுத்தக்கூடிய கர்மா எதையும் உருவாக்க மாட்டீர்கள். ஞாபகங்களை கையாள்வதற்கான உபாயம் இதுதான். ஒரு விஷயத்தை அழுத்தமாக சொல்கிறேன். வங்கிக் கடனில் அல்லது அடமானத்தில் அல்லது குடும்ப வாழ்க்கையில் எந்த தவறும் கிடையாது. சொல்லப்போனால் உங்களது கர்ம ஞாபகம் எவ்வளவு நுட்பமாக இருக்கிறதோ உங்கள் வாழ்க்கையும் அந்த அளவுக்கு பலவண்ணம் கொண்டதாக சுவாரஸ்யமாக ஆகிறது. அதே சமயம் வாழ்க்கை நிகழ்வை நன்றாக அனுபவிப்பதுதான் நம் நோக்கம், அதில் மாட்டி சிக்கிக்கொள்வது அல்ல. அதனால்தான் அனைத்து விதமான விழிப்புணர்வற்ற கர்மாவையும் நீக்குவது முக்கியமாகிறது. எதிர்காலத்தில் கட்டாயத்தன்மையில் செயல்படும்படி உங்களை உந்தும் கர்மா எதையும் நீங்கள் சேகரிக்க விரும்பவில்லை. ஏற்கனவே பார்த்த உதாரணத்தை தொடர வேண்டுமென்றால், நான் ஒரு ஆன்மீக வகுப்பை வழங்கும்போது நான் பாகுபாடில்லாமல் அனைவரையும் ஏற்றுக்கொண்டு அரவணைக்கிறேன். ஒருவரை விட இன்னொருவருக்கு பாரபட்சமாக இருப்பதில்லை. பிடித்தது பிடிக்காததை சார்ந்து நான் தேர்ந்தெடுத்தால் அந்த ஆன்மீக முறையை அவ்வளவு திறம்பட பரிமாற முடியாது. இந்த தேர்வுகள் இல்லாத என் செயல்தான் அதை ஆற்றல் வாய்ந்ததாக ஆக்குகிறது. எப்போதுமே கர்மாவின் தூண்டில் தேர்வு செய்வதில்தான் இருக்கிறது.
தேர்ந்தெடுப்பது என்பது மனிதர்களுக்கு கிடைத்த வரமாகும். சுதந்திரம் என்பது மனிதர்களுக்கு ஒரு மகத்தான சாத்தியம். ஆனால் அனைத்தையும் அரவணைத்து சேர்த்து கொள்ளும் விதத்தில் தேர்வு செய்யாமல் மனிதர்கள் விருப்பு வெறுப்பு சார்ந்த தேர்வையே செய்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் பிடிக்கும் பிடிக்காது என்ற கட்டாயங்களின் அடிப்படையில், ஈர்ப்பு எதிர்ப்புகளின் அடிப்படையில் தேர்வு செய்கிறார்கள். ஆனால் உங்களின் ஈடுபாடு பரிபூரணமாக இருக்கும்போது, அதாவது அனைத்தையும் உங்களுக்குள் சேர்த்து கொள்ளும் தன்மையில் இருக்கும்போது, நீங்கள் கடந்த கால ஞாபகங்களால் இயங்குவதில்லை. அதாவது உங்களுக்கு எந்த கட்டாயமும் இல்லை, எந்த விளைவும் கிடையாது, எதிலும் சிக்கிப்போவது கிடையாது, எந்த தேர்ந்தெடுத்தலும் இல்லை, நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை. நிகழ்காலத்தில் செய்யக்கூடிய கர்மாவை இந்த விதத்தில் செய்யும்போது எதிர்காலத்தில் செய்யக்கூடிய கர்மா எதையும் நீங்கள் உருவாக்கி கொள்வதே கிடையாது. அதே சமயம் கடந்த கால ஞாபகங்களின் அடிப்படையில் பாரபட்சமாக ஈடுபட நீங்கள் தேர்ந்தெடுத்தால் விளைவுகள் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கும். நீங்கள் மேலும் மேலும் ஞாபகங்களை உருவாக்கி கொள்கிறீர்கள். உடல், எண்ணம், உணர்வு ஆகிய நிலைகளில் உருவாக்கி கொள்கிறீர்கள். எதிர்காலத்தில் நீங்கள் செயல்பட்டே ஆக வேண்டும் என்ற நிர்பந்த சூழ்நிலைகளில் தள்ளும் விதமான கர்மாவை உருவாக்கி கொள்கிறீர்கள். இந்த கர்ம எந்திரம் எப்படி இயங்குகிறது என்று நீங்கள் புரிந்து கொண்டதும் ஒரு அடிப்படையான வித்தியாசம் உங்களுக்கு விளங்குகிறது. ஈடுபடுவது மற்றும் சிக்கிப்போவது, இந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் புரிகிறது. எதிலும் சிக்கிக்கொள்ளாமல் உங்களை பரிபூரணமாக ஈடுபடுத்திக் கொள்ள சாத்தியம் இருக்கிறது. பெரும்பாலானவர்கள் இந்த உண்மையை புரிந்து கொள்வதே கிடையாது. உதாரணமாக, நான் ஒரு நண்பரை பார்த்தாலும் அல்லது பரிச்சயமில்லாத ஒருவரை பார்த்தாலும் என்னுடைய உள்நிலை ஒரே விதமாகத்தான் இருக்கிறது. அவர்களோடு என் ஈடுபாடு பரிபூரணமாக இருக்கிறது. நான் அவர்களோடு பேசும் விதம், பழகும் விதம் மாறுபடலாம் என்றாலும் எனக்குள் நான் ஒரே விதமாக இருக்கிறேன். நான் இருக்கும் நிலை மாறுவதில்லை, அப்படியே தான் இருக்கிறது. நான் என்ன பேசுகிறேன், என்ன செய்கிறேன் என்பது மட்டும் அந்த நபரையும் சூழ்நிலையையும் பொறுத்து இருக்கும். அவ்வளவுதான். இதனால் எந்த கர்மாவும் உருவாவதில்லை. உங்களுடைய ஈடுபாடு பாரபட்சமாக இருக்கும்போது சிக்கிப்போவது என்ற வலைக்குள் விழுந்து விடுகிறீர்கள். அடிப்படையான பிரச்சனை இதுதான். பாரபட்சமான ஈடுபாடு கர்மாவிற்கும் துன்பத்திற்கும் வழிவகுக்கிறது. பற்றின்மை என்பது உயிரற்ற தன்மைக்குத்தான் வழிவகுக்கிறது. ஆனால் ஈடுபாடு என்பது ஞாபகத்திலிருந்து வெளிப்பட வேண்டிய அவசியமில்லை. ஈடுபாடு விழிப்புணர்வானதாக இருக்க முடியும். பெரும்பாலான மனிதர்களுக்கு ஈடுபாடு ஞாபகத்திலிருந்துதான் உதிக்கிறது. அது கட்டாயமானதாகும். ஞாபகம் என்பது நுழைந்து விட்டாலே செயல் என்பது அடிமைப்படுத்துவதாக இருக்கிறது. அதே சமயம் ஞாபகத்திலிருந்து இயங்காமல் நீங்கள் விழிப்புணர்வாக செயல்படவும் முடியும். உங்களின் செயல் கடந்த காலத்தின் பதிவுகளால் மாசுபடாத போது அந்த செயல் உங்களை விடுவிக்கிறது.